Hi friends, welcome to S Monis Diary. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஹோம்மேட் பிஸ்கெட் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக நீங்கள் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சுவையான பிஸ்கட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கிட்டோம். பவுலில் கா கிளாஸு, ஒரு கிளாஸு அளவு எடுத்துக்கிட்டேன். அந்த ஒரு கிளாஸில் கா கிளாஸு பவுடர் சுகர் எடுத்திருக்கேன். சுகரை பவுட்ரு பண்ணி கா கிளாஸ் எடுத்திருக்கேன். அதே கிளாஸில் அரை கிளாஸு குக்கிங் ஆயில் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா ஒரு விஸ்கை வச்சு நல்லா கரைச்சிக்கணும் அந்த சுகரை. தேவையான அளவுக்கு அதில் சால்ட் சேர்த்துக்கிறோம். ஒரு பிஞ்ச் சால்ட் சேர்த்தா போதும். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் சீரகத்தை எடுத்து கையில் போட்டு கொஞ்சம் லைட்டாக இப்படி கசக்கிட்டு அதோட ஃப்ளேவர் அதில் பிஸ்கெட்டில் இறங்கணும், அந்த மிக்சரில் இறங்கணும்னு சொல்லிட்டு நான் வந்து க்ரஷ் பண்ணிவிட்டு லைட்டாக கையில் வச்சு தேய்ச்சிட்டு போடுறேன். போட்டுட்டு இப்போ என்ன பண்ணுறோம், அதே கிளாஸில் ஒரு கிளாஸ் அளவுக்கு ஃப்ளவர் சேர்த்துருக்கோம். வீட் ஃப்ளவர் எடுத்திருக்கோம். எப்படின்னா இப்போ ஃபஸ்ட்டு நான் கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக சே சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு கிளாஸ் ஃபுல்லாக நான் போடல. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா சப்பாத்தி பா சப்பாத்தி மாவு பேட்டருக்கு வரணும். அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கணும். மறுபடியும் எக்ஸ்ட்ரா ஃப்ளவர் சேர்த்து மறுபடியும் நல்லா ஈவனாக பேட்டரை ரெடி பண்ணிக்கணும். சப்பாத்தி பேட்டர் மாதிரி. நம்ம கை வச்சு சேர்த்து நல்லா அழுத்தமாக மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
மாவு ரெடி ஆயிடுச்சு. நல்லா அழுத்தி அழுத்தி கையில் அழுத்தி நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வந்துட்டால் போதும், பர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு பாலித்தீனை வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்துட்டோம். அதில் இந்த மாவை வச்சு நல்லா ரோல் பண்ணிவிட்டு அதை பிஸ்கட் ஷேப்புக்கு கொண்டுட்டு வர போகிறோம். அதே கிளாஸ் வச்சு நம்ம ஷேப் பண்ணிக்கலாம். கத்தி வச்சு எடுக்க வரல, ஸோ இதை பார்த்து பத்திரமா எடுக்கணும், அப்போ தான் ஷேப்பில் இருக்கும். இப்போ நான் என்ன பண்ணேன், ஒரு தட்டில் கோதுமை மாவு தூவி விட்டுட்டு அதுக்கு மேலே இந்த பிஸ்கட்டை வச்சுட்டேன். ஆல்ரெடி ஒரு கடாயை வந்து ப்ரீ ஹீட் பண்ணி டென் மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்குள்ளே நம்ம ஒரு ஸ்டாண்டு போட்டுட்டு தட்டு வந்து மெலி பிஸ்கட் வச்சுருக்க தட்டு வந்து மெலிசான தட்டு. ஸோ அது கூட ஒரு இன்னும் ஒரு குட்டி தட்டு ஒன்று வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம இந்த பிஸ்கட் தட்டை வச்சுக்கலாம். வச்சுட்டு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் நம்ம பேக் பண்ணலாம். சிம்மிலே பேக் பண்ணணும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சா பிஸ்கட் தீஞ்சு போயிடும். ஸோ கவனமாக ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில், மீடியம் ஃப்ளேமை விட கம்மியாகவே வச்சு நீங்கள் பேக் பண்ணுங்கள். டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தா பிஸ்கட் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது எல்லாம் கூல் ஆனதுக்கப்புறம் ஃபுல்லாக டெம்பரேச்சர் கம்மியானதுக்கப்புறம் நம்ம வந்து எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பரான பிஸ்கட் ஒரு டீ காஃபிக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஜீரா பிஸ்கட் ரெடி ஆயிடுச்சு. எல்லா பிஸ்கட்டும் ரொம்ப ஆறலை, மூணு பிஸ்கட் தான் எடுக்க வந்துச்சு ஆறி. ஸோ அதை மட்டும் நான் எடுத்து உங்களுக்கு நான் பிளேட்டிங் பண்ணியிருக்கேன். ஸோ மறக்காமல் இந்த பிஸ்கட்டை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நிஜமாலுமே சூப்பராக இருக்கும். நம்ம சேனலுக்கு புதுசாக பார்க்குறீங்களா, அப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பெல் பட்டனை தட்டிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். So bye friends, thank you for வாட்சிங்.